பாண்டி அம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆயி லட்சுமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த நாளை நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறார். காதலேறி செல்வ நாயகி அவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு அப்ப மாட்டோட அடையாளத்தை புரியக்கூடாது, கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் கவனம் விளையாடுங்க. 1 21 நிமிடத்திற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமக நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ள காளைக்கா.
அப்ப முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வாங்க, சேர்த்து ஒட்டி வந்துருக்கான், சேர்த்து ஒட்டி வந்துருக்கான், தெரிய மாட்டேங்குது, ஒட்டி வந்துருக்கான். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை ஒன்றாக படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிறார்.
கவனம், காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, விழா பண்ணி போங்க.
கூட்டி போங்க, விழா கூட்டி போங்க, எல்லாரும் போவாங்க, ஒரு ரெண்டு பேர் கூட்டி போங்க. சத்துரு கை தூக்கி தம்பி, சத்துரு யாருன்னு
அப்ப 21 நிமிடம் பொறுமையா விளையாடுங்க, காயப்படாம விளையாடுங்க.
யாரா அவசரப்படுறீங்க? சத்துரு யாரு? சத்துரு யாருயா?
மெடிக்கல் டீம் கிட்ட கொஞ்சம் கூட்டமாக அடிக்கிறவங்க வெளியே போங்க.
சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது, சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது.
நம்பர் 11.
ரெண்டு பேர் காயப்பட்ட ஒரு ஆள் சப்ஸ்டியூட்.
காவல்துறை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. இந்த மெடிக்கல் டீம்ல இருக்கவங்க.
தம்பி தம்பி வெளியே வந்து நம்பர் 11. அப்ப வண்டி வெளியே எடுத்து போங்க, வண்டி டாடா ஏசி வெளியே எடுத்து போங்க.
ரெண்டு அப்ப வீரர்கள் கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க, கவனமா விளையாடுங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அமைக்கின்ற காலை மண்ணின் மைந்தர்கள் கே சாமி கண்ணு, கே நாகராசு, கே பழனிக்குமார் சார்பாக மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆகி லட்சுமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
வாண்ட போராடு.
காலவேணி புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்கள்.
அடுத்த மாடு ரெண்டு பேர் பிடிச்சா மாடு வெட்டி வச்சிருவோம். கவனமாக இருங்க. இறுதி உங்களுக்கான லாஸ்ட் மாடு.
சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவு
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிய மாட்டிய உரிமையாளர் பெருமை சேர்க்கிறவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவி நோட்டமா?
கொம்பால் வேட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்த விழா.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றலாம்.
ஆட்டங்கள் புரியலா?
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
கடம்பூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றன.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கியர்கள் கைதட்டுகள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொடிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி கார்மேகம் அவர்கள் சார்பாகவும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலி வர்ணம் அவர்கள் சார்பாகவும் விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த மன்றமார் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீக்கியர்கள்
சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களில் விசில் சத்தமா என்று பொருந்தியிருந்த பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை காண எங்க சீக்கிரம் வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிடலாம், ஆண்கள் விசிலடிக்கலாம்.
அடியுங்கள்.
12 மணி ஆகலையோ, 12 மணி ஆனதான் சத்தம் வரும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் கொடிக்குள்ள மண்ணின் மைந்தர் வடமாடு புகழ் இளங்கோவன் அவர்கள் சார்பாக மலேசியா தொழிலதிபர்கள் சார்பாக
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள்.
யார் தம்பி சொல்றது கொஞ்சம் கவனம் கேட்குங்க. மாட்டுக்காரரோட ட்ரை பண்றாங்க எல்லாரும் ஒண்ணுதான். மாட்டுக்காரன் டீம்காரன் நம்ம ஊர் ஆளுதான் எல்லாரும். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப முன்னாடி உட்கார்ந்து கீழே உட்காருங்க. நீங்க மறந்துட்டா நாங்க எப்படி பார்க்கறது மாட்டேன். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தாலேடி கோட்டை மண்ணின் மைந்தர் காளையா எத்மூர் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. தாளையடி கோட்டை ஸ்ரீ காளையா எத்துவோர் உரிமையாளர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவர்கள் சார்பாக தெற்கு தெரு ஆயி லட்சுமி அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாடு நாடு காடவேலி புல்வநாயகி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கல்பனா சேர்மன் உரிமையாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் MRP Prabha அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் திரு விஸ்வா அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவர்கள் சார்பாக தெற்கு தெரு ஆயி லட்சுமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் 10 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை வி முருகேசன் அம்பல புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. அனைத்து வார்டுகளுக்கும் தாம்பூலம் மற்றும் வேஷ்டி துண்டு வழங்கி கருவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்க ஜோரா விசாரிச்சு கைதட்டுங்க பாப்பா, சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வர மறக்குது.
இந்த கடம்பூர் மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
சிறு சிரிக்கின்ற ஒன்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 நண்பர்களா?
கட்டுடல் மேனியா, கருணிய நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நல்ல வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை கால் என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த உடம்பு நிகழ்ச்சிக்கு பொருள் உதவியாகவும் பணம் உதவியாகவும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் கடம்பூர் மண்ணின் மைந்தர்கள் திரு தர்ம முனீஸ்வரர் அவர்களுக்கு, திரு ரவி முத்துமாரி திருத்தேர் மலை அவர்களுக்கு, சீப்பார் உடையார் கீர பாண்டி அவர்களுக்கு, திரு சாத்தையா கடம்பூர் மண்ணின் மைந்தர். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாணவர் தம்பி ஏ சார் நடந்து முடிந்த சுற்றிலே பரிசு அளிக்கப்பட்ட நாட்டநேரி குடும்ப நாயகி கொண்டார்.